ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது ஒரு சின்ன வீடியோ தாங்க, கண்டிப்பாக எல்லோரும் பாருங்கள். ஆஞ்சநேயர் பிடிக்கிறவங்க அத்தனை பேருக்கும் இந்த வீடியோ பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா ஆஞ்சநேயருக்கு சிறப்பு அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. அனுமன் ஜெயந்தி வர்றதுனால ஒவ்வொரு நாள் ஒரு ஒரு அலங்காரம் பண்ணுவாங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு டே வந்து ரட்ச அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. கையில் கயிறு கட்டுவோம் இல்லையா, அதை வச்சு அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. ரெண்டாவது நாள் ட்ரை ஃப்ரூட்ஸில் பண்ணியிருந்தாங்க. இது மூணாவது நாள் அலங்காரம் சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கு. எனக்கு போன உடனே ஒன்றும் புரியல, என்னடா ஆஞ்சநேயருக்கு ஜிமிக்கெல்லாம் போட்டு கண்ணெல்லாம் வச்சு லிப்ஸ்டிக்லாம் போட்டிருந்தாங்க. சூப்பராக இருந்தது பார்க்கவே. ஜடையெல்லாம் வச்சுருந்தாங்க. என்ன அலங்காரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கண்டுபிடிக்கவே முடியல. சரி, நான் அவர்கிட்ட கேட்டேன் என்ன அலங்காரம் அப்படின்னு சொன்னேன். கேட்டதுக்கு அவர் சொன்னார், அஞ்சனா தேவி. அஞ்சனா தேவின்றது யாருன்னு தெரியும் இல்லைங்களா? ஆஞ்சநேயரோட அம்மா. அஞ்சனை பெற்ற அப்படின்னு ஒரு பாட்டு வரும் பார்த்தீங்களா, அந்த அலங்காரம் தான், அந்த அம்மாவோட அலங்காரம் தான் இவருக்கு பண்ணியிருக்காங்க. ஜடையெல்லாம் வச்சுருக்காங்க. இது மொத்தம் எல்லோ கலராக இருக்குது இல்லைங்களா, அது வந்து ஒவ்வொரு சரடு இருக்கும் இல்லைங்களா, நம்ம தாலி சரடு, அந்த சரடை வச்சு தான் பண்ணியிருக்காங்க.
அப்புறம் பக்கத்தில் யாராவது இருந்தீங்கன்னா ஆஞ்சநேயரை போய் பார்த்துட்டு வாங்க, பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you.